விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யக்கோரி டெல்லியில் நாளை விவசாயிகள் மீண்டும் பெரிய அளவில் போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர். டெல்லி எல்லையில் விவசாயிகள் நுழைய முடியாதவாறு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் பஞ்சாபில் இருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் புறப்பட்டுள்ளனர்.
2020ஆம் ஆண்டு விவசாயிகள் போராட்டத்தின் போது விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட வாக்குறுதிகளை அளித்த ஒன்றிய அரசு அதனை நிறைவேற்றவில்லை என விவசாய சங்கங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. இதனால் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான், கர்நாடகா, கேரளா மாநிலங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் சார்பில் டெல்லி நோக்கி செல்வோம் என மீண்டும் போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. 20,000 விவசாயிகள் இதில் பங்கேற்பார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. பஞ்சாப் விவசாயிகள் டெல்லியை நோக்கி டிராக்டர்களில் கிளம்பியுள்ளனர்.
ஸ்போர்ட் டியூட்டி ਵਧਾਓ, ਪਰਾਲੀ ਦੇ ਪਰਚੇ, ਰੈੱਡ ਐਂਟਰੀਆਂ, ਜੁਰਮਾਨੇ।
விவசாயிகள் டெல்லிக்குள் நுழைவதை தடுக்க பஞ்சாப், ஹரியானா எல்லையான அம்பாலாவில் முள் வளையங்களுடன் கான்கிரீட் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. சாலைகளில் ஆணிகளும் பதிக்கப்பட்டுள்ளது. ஹரியானாவில் இருந்து டெல்லிக்கு நுழையும் எல்லைப் பகுதியான சிங்குவிலும் கான்கிரீட் தடுப்புகளை அமைக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ட்ரோன் கேமரா மூலமும் விவசாயிகளின் வருகை கண்காணிக்கப்பட்டு வருகிறது. டெல்லி, உத்தரப்பிரதேசம் எல்லையான திக்ரி உள்ளிட்ட இடங்களில் இரும்பு மற்றும் கான்கிரீட் தடுப்புகளை அமைத்து போலீசார் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். டிராக்டர்கள் செல்லாமல் இருக்க சாலைகளில் ஆணிகளையும் அமைத்துள்ளனர். துணை ராணுவ படையினரும் அங்கு நிறுத்தப்பட்டுள்ளனர்.
ये 13 तारीख को किसान आंदोलन है। सरकार के आदेश है भाई यहाँ से आगे नहीं जाना चाहिए कोई भी, इसलिए बैरिकेटिंग की जा रही है। 3 लेयर की बैरिकेटिंग है। पहले क्रैश बैरियर है, उसके बाद जर्सी बैरियर है, उसके बाद पुलिस बैरियर है। तमाम प्रबंध किए गए हैं एसपी साहब की तरफ से।
சாலைகளில் தடுப்புகளை ஏற்படுத்தியதால் பஞ்சாப், ஹரியானாவில் இருந்து டெல்லிக்கு போக்குவரத்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அத்தியாவசிய தேவைக்கு செல்வோர் கடும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர்.
जॉब रिलेटेड बंदे हैं, डेली अप डाउन करना होता है, अभी बहुत बड़ा घंटा डेढ़ घंटा यहीं पे परेशान हो गए। That's why परेशानी तो सब इंसान परेशान है, हर सबने ज़रूरी कामों के लिए जाना होता है, किसके पास इतना टाइम है आज।
प्रॉब्लम जाम की वजह से पीछे बस वालों ने उतार दिया। उन्होंने कहा जब तक जाम नहीं खुलेगा भाई तब तक तो बस यहीं पे रहेगी, पैदल जा सकते हो आप। किराया भी पूरा ले लिया उन्होंने अम्बाले तक का। अब वो ऑटो वाले हैं 50 रुपये मांग रहे हैं पर सवारी पे, हज़ारों के हिसाब से पैदल आ रहे हैं आप लोग।
இதனிடையே சண்டிகரில் ஒன்றிய அமைச்சர்கள் அர்ஜுன் முண்டா, பியூஷ் கோயல், நித்யானந்த ராய் ஆகியோர் தலைமையில் விவசாய சங்கத்தினர் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தால் பஞ்சாபிலிருந்து 2000 டிராக்டர்கள், உத்தரப்பிரதேசத்திலிருந்து 500, ஹரியானாவில் இருந்து 200 டிராக்டர்கள் மூலம் டெல்லிக்கு நுழைய விவசாயிகள் திட்டமிட்டுள்ளனர். விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவதற்கான ஒத்திகையில் ஈடுபட்ட டெல்லி போலீசாரால் அருகிலுள்ள குடியிருப்பு வாசிகளுக்கு கண் எரிச்சல், மூக்கடைப்பு உள்ளிட்ட பிரச்சினைகள் ஏற்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. ஹரியானாவில் முன்னெச்சரிக்கையாக அம்பாலா, ஹைதால், சிர்சா உட்பட 7 மாவட்டங்களில் இணைய சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. ஹரியானாவில் டீசல் விற்பனைக்கும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. டிராக்டர்கள் தடுக்கப்பட்டால் பொது போக்குவரத்து மூலம் டெல்லி செல்ல விவசாயிகள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லி உத்தரப்பிரதேச எல்லையான நொய்டாவில் 144 தடை உத்தரவு அமலுக்கு வந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.